செஸ் சாம்பியன் குகேஷ் ரூபாய் 10 லட்சம் நிதியுதவி. ஒலிம்பிக்கில் செஸ் போட்டியை சேர்க்க வேண்டும் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ். உலகின் நம்பர் 1 ஜூனியர் செஸ் சாம்பியனான குகேஷ் வயநாடு நிலச்சரிவிற்கு ரூபாய் 10 லட்சம் நிதியுதவி அளித்தார். தமிழகத்தை சேர்ந்த இளம் செஸ் சாம்பியனான குகேஷ் உலகின் நம்பர் 1 ஜூனியர் செஸ் வீரராக அண்மையில் அறிவிக்கப்பட்டார். இந்நிலையில் முகேஷ் படிக்கும் மேல் அயனம்பாக்கம் வேலம்மாள் வித்யாலயா பள்ளி சார்பில் அவருக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்த விழாவில் செஸ் பாஸ் இந்தியாவின் சிஇஓ சாகர் ஷா சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். விழாவின் போது 220 ஹெலிகேம் மூலம் குகேஷ்க்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் வான் கண்காட்சி நடைபெற்றது. அத்துடன் பள்ளி குழந்தைகளின் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் குகேஷை கௌரவிக்கும் வகையில் பென்ஸ் கார் பரிசாக வழங்கப்பட்டது. அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக கேரளாவின் வயநாடு நிலச்சரிவிற்கு தனது பங்காக ரூபாய் 10 லட்சத்தை நிவாரண நிதியாக குகேஷ் அளித்தார். இது அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
Playing the World Championship match is pretty much every chess player's dream, and very few people in history have been lucky.